Hi family, welcome back. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கீழக்கரையில் தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம வந்துட்டு எப்பயுமே ஜூஸ்லேருந்து தான் ஆரம்பிப்போம். எப்பயும் போல யாரா அந்த பையன்?
கீழக்கரைக்கு தான் வந்திருக்கோம், கமுதி பால் கடை.
ஓகே,
Cringe cringe cringe.
ஆனா
யாரா
கொண்டாங்க. கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
லெஸி ஒன்று, பாதாம் பால் ஒன்று, வேற என்ன இருக்கு?
அந்த பையன்? ஏய், நான் தான் அந்த பையன்.
ஜீரந்தா ஒன்று. 3 ஜூஸ் சொல்லியிருக்கு. லெஸி, பாதாம் பால், ஜிகர்தண்டா.
Rose milk
rose milk இன்னும் சொல்லல. நீ கேட்டது என்னது? அந்த பால் கோவா போட்டு கேட்போம். அண்ணா, அந்த பால் கோவா போட்டு ஒரு இது கொடுப்பீங்களா, அது இருக்கா?
என்னை விட்டு வீடியோ எடுத்தா செமிக்காது, அப்புறம் வந்து வயிறு வலிக்கும்.
இல்ல அது இல்லையா?
ஃபேமிலி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ரோஸ் மில்க் சொல்லியிருக்கோம்.
யாரு?
இது வந்துட்டு என்னதுடா?
இது வந்து லஸ்ஸி. உள்ள வந்து என்ன போட்டிருக்காங்க?
லஸ்ஸி, நெய், வெண்ணெய், வெண்ணெய்.
வெண்ணெய்.
ரோஸ் மில்க் என்ன காலியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
லஸ்ஸி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன்.
வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டேன்.
இது வரைக்கும் நான் லஸ்ஸி குடிச்சது இல்ல. புளிக்குது, இனிக்குது, ஆனா டிஃப்ரெண்டா டேஸ்ட்ல இருக்கு, நல்லா இருக்கு.
வா, சரியான டேஸ்ட்.
ஏய் பையா, எனக்கு
பால் ஆடை
இது எப்படி இருக்கு லஸ்ஸி?
காவேரி ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். அங்க கிடைக்கிற ரோஸ் மில்க் காட்டிலும் இங்க கிடைக்கிற ரோஸ் மில்க் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஆனா ராம்நாடை பொறுத்த வரைக்கும் காவேரி ரோஸ் மில்க் தான் எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. இங்க நம்ம வந்து கீழக்கரையில இருக்கோம். இது கமுதி ஷாப்புமே ரொம்ப வருஷமாவே இருக்குது. எவ்வளவு வருஷமாண்ணா இருக்குது? 45 வருஷமா இருக்குது. 45 வருஷமா இருக்குது. இங்க வந்து லஸ்ஸி தான் ஃபேமஸ். நல்லா இருக்கு லஸ்ஸி. போடாடி
வாயில ஊத்து. வாயில, என் வாயிலன்னு சொல்லாம அவன் வாயிலன்னு நினைச்சிட்டு.
போடாடி போடா.
ஃபேமிலி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எங்கே போகிறோம்னு நம்ம அண்ணன்ட்டே கேட்டுருவோம்.
ஓ,
கீழக்கரை பீச்சுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
கீழக்கரை பீச் போயிட்டு இருக்கோம். அங்க ஏதாச்சும் சாப்பிட கிடைக்குமா?
ஒன்றும் கிடைக்காது.
அங்க என்ன கிடைக்கும்னா கடல் காத்து, கடலோட ஸ்மெல்லு,
போமரே போமரே அங்கிளே, கிரிஞ்சு கிரிஞ்சு பார்க்காதீங்க.
இதுதான் கிடைக்கும். வேற எதுவும்.
கிரிஞ்சு.
கிரிஞ்சுங்க. கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
இது எதுவும் கிடைக்காது.
அண்ணே இந்த மீன் போட்டு விட்டா எப்படி இருக்கும்? கிரிஞ்சு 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 மக்களே பாக்காதீங்க கிரிஞ்சு.
ஃபேமிலி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பீச்சுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்லாம் இல்லைன்னு அண்ணன் சொல்லும் போது
மூதேவி, டென்ஷன்ல வளராத, கரெக்டா சொல்லு.
பீச்சுக்கு வந்துட்டோம்.
வந்தாச்சு.
இத்தனை மணிக்கு பீச் வந்து என்ன பார்க்க போறோம்னு தெரியல.
வெறும் இருட்டாதான் இருக்கு.
வேணா நம்ம கார்ல ஹை பீம் ஆன் பண்ணிட்டு வேணா பார்க்கலாம்.
வாங்க, நிறைய ஃபேமிலிஸ்லாம் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் நம்ம வேணா
அவங்க நம்ம ஃபேமிலிஸான்னு தெரியலையே. NV ஃபேமிலியை ஃபாலோ பண்ணியிருக்கீங்களான்னு கேட்போமா?
NV family follow
போய் கேளுங்க, யாருன்னு கேட்காம இருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்குதுன்னா, இருங்க நான் மைக் எடுத்துக்கிறேன்.
எடிட் பண்ண
ஃபேமிலி இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்குதுன்னா ஃபோட்டோ ஷூட் தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
நீ இப்படிதான் பொழைச்சுக்கிட்டு இருக்கியா?
அரை மணி நேரமும் ஃபோட்டோ ஷூட்னே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போலேருந்து நம்மளும் இருக்கோம். இங்கே வந்துட்டு போட் இருக்குதுங்க.
எப்படி?
சரி அதை கூட விடுங்க.
ஐயோ, போட்டோ எடுக்கணும் போட்டோ எடுக்கணும். இத்தனை பேர் வந்தீங்கன்னா நான் எனக்கு டயர்டா இருக்கு.
இங்கே பாருங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஷூட்டிங் ஃபிளாஷ் ஆஃப் பண்ணுங்க முதல்ல.
இருக்கீங்க.
அந்த ஃபிளாஷ் எதுவும் எனக்கு கை வந்து இதாயிரும்.
எங்க அவர் வயசானவருங்க, அவர் தாத்தா, அதனாலதான் அவர் சொல்றாரு. சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
ஏ போனை புடிங்க,
போன புடிங்க.
ஏ நில்லப்பா அப்பா.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயா இருக்கு வந்திருக்கேன்.
எங்க அவருக்கு வயசாயிருச்சுங்க.
இவர் அங்கிட்டு கூப்பிடுங்க முதல்ல.
ஏ அவர் புரியா வயசாயிருச்சியா?
ஆள் தெரியல போல் இருக்கு.
மீன் பிடிக்கிறாப்ல பாரு. காக்கா மீன் மாட்டிருக்கா? கனவாவா இருக்கா? கனவா தெரியுமா அக்கா நைட்டு வர்றது? அங்கதான் பிடிச்சிருக்காங்க, அங்கிட்டு பிடிக்கிறாங்களோ? இது தனியா போகாத.
அப்ப கனவாக்கு வந்து பல்லு இருக்குமா?
கல்லு இல்ல, அந்த இதா இருக்கு பாரு. இதா இது ஜல்லி சாக்கா.
அது கவரு, பிளாஸ்டிக் கவரு,
இது திருக்க மாதிரி இருக்கு. அது என்ன கவரா?
plastic cover.
கவரா?
பாத்துக்கோங்க, வயசானவர்னு சொன்னா நம்ப மாட்டீங்க.
ஏய் இங்க வா. அண்ணே,
வயசானவர்னு சொன்னா
இங்கெல்லாம் மீன் பிடிக்கிறேங்க ஃபேமிலிஸ்.
மீன் பிடிக்கிறாங்க, எல்லாருமே மீன் பிடிக்கிறாங்க உட்காந்து. எங்க இருக்கோம்னா Keelakarai பீச்ல தான் இருக்கோம்.
ஏ அது நான் சொல்லியாச்சு, அண்ணன் சொல்லியாச்சு, இவனும் சொல்லியாச்சு.
இந்த அண்ணன் சொல்லுதோ இப்போ வந்து மீன் வந்து பிடிக்கிறாங்க, அதான் பார்த்துட்டு இருக்கோம். மீன் பிடிக்கிறீங்களா என்ன பிடிக்கிறீங்க?
சும்மா பொழுதுபோக்குக்காக வந்து இது
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பண்றீங்கன்னா பொழுதுபோக்குக்காக.
அது என்னது
அது ஏதோ கயறுடா, கயறுடா.
கம்புல இல்லடா, அந்த பெருசா என்னமோ இருக்கே.
பெருசா.
நாங்க வந்துட்டு ஒரு கடைக்கு வந்துருக்கோம்.
பட்டு வண்ண ரவுக்க போட்டு.